வணக்கம். இன்னைக்கு படிக்க போகும் கதையின் தலைப்பு பிராயச்சித்தம். எழுதியவர் நா. ரங்கராசன் அவர்கள். இது ஒரு சிறு கதை. கதைக்கு போலாமா? நகரின் மத்தியில் பிரம்மாண்டமானதொரு கல்யாண மண்டபம். பல முக்கியஸ்தர்கள் கலந்து கொண்டனர். Kamatchi Sundaresan, Saravanan Meenakshi family welcomes you all என்ற போர்டு முகப்பில் வைத்திருந்தனர். ராகுல் வெட்ஸ் பிரீத்தி என்ற போர்டும் இருந்தது. சரவணன் மீனாட்சியின் மகன் ராகுல், காமாட்சி சுந்தரேசனின் மூத்த மகள் பிரீத்தி. காதல் திருமணம். திருமணம் இனிதே முடிய அவரவர் புறப்பட தயாராயினர். பிரீத்தி மிகவும் ஆனந்தமாக அங்கும் இங்கும் ஆடி ஓடிக்கொண்டிருந்தாள். குடும்பத்தை பிரிந்து வேறொரு இடத்தில் வாழ்க்கைப்படப் போகிறோம் என்ற கலக்கம் துளியும் இன்றி. காலில் விழுந்து வணங்கிய மணமக்களை ராகுலின் பெற்றோர் வாழ்த்தினர். மகராசியா இருமா என்று உச்சி முகர்ந்தாள் மீனாட்சி. மாப்பிள்ளை எழுந்துருங்க, என் பொண்ணு சந்தோஷம்தான் எனக்கு முக்கியம். 2 வேன்கள், படகு போன்ற கார்கள் தயாராக இருந்தன. சம்மந்தி, நீங்க மற்றும் உங்க வீட்டு ஆளுங்க எல்லாரும் அந்த வேன்ல ஏறிக்குங்க என்றார் பிரீத்தியின் அப்பா சுந்தரேசன். ராகுலும் பிரீத்தியும் ஒரு காரில் ஏற காமாட்சி சுந்தரேசன் காரை பின்தொடர்ந்து பிரீத்தியின் வீட்டுக்கு சென்றனர். அனைத்து வாகனங்களும் பிரீத்தியின் வீட்டுக்கா என்றுதானே யோசிக்கிறீர்கள்? வீட்டோட மாப்பிள்ளை என்றால் அதுதானே யதார்த்தம். ஒரு வாரம் முன்பு, ராகுல் தம்பி உட்காருங்க என்றார் சுந்தரேசன். நான் சொல்றத கவனமா கேளுங்க. பிரீத்தி, நீ சொல்லிட்டியாம்மா? இல்லப்பா, நீங்களே சொல்லிடுங்க. நான் காதல் திருமணத்துக்கு எதிரானவன் இல்லை. நானும் இவளோட அம்மாவுமே காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். என் மாமனார் போட்ட ஒரே கண்டிஷன் வீட்டோட மாப்பிள்ளையாக இருக்கணுங்கிறது தான். உங்களுக்கு மாமனாராக வரப்போகிற நான் என்ன சொல்ல வரேன்னு புரியுதா? PhD முடிச்சிருக்கீங்களா? நம்ம காலேஜிலேயே ட்ரஸ்டியாக பொறுப்பேற்றுக்கலாமே, என்ன சொல்கிறீங்க? அக்கா அக்கா ப்ளீஸ் ப்ளீஸ் ஒத்துக்க சொல்லுக்கா. எனக்கும் PhD பண்ணணுங்கிறது கனவு. மாமா கிட்டேயே கோச்சிங் எடுத்துக்கிறேன். நீண்ட யோசனைக்கு பிறகு யோசித்து சொல்றேன் என்று கிளம்பினான் ராகுல். மிகவும் சந்தோஷமாக ஓடியது ராகுல் பிரீத்தி வாழ்க்கை. அழகிய ஆண் குழந்தை, 2 வயது. மைத்துனி ஸ்வப்னா மாமா ராகுலிடம் PhDக்கான தீசிஸ் அனுபவங்களை கற்றுக்கொண்டாள். காமாட்சி சுந்தரேசன் இருவரும் ராகுலை மரியாதையாகத்தான் நடத்தி வந்தனர். தன் மகள் பிரீத்தி இருந்தவரை. ஆம், பிரீத்தி ஒரு முறை காரை தானே டிரைவிங் செய்து கொண்டு தனியாக வரும் சமயம் கட்டுப்பாட்டை இழந்த வாகனம் அவளது உயிரை பறித்தது. நாட்கள் நகர்ந்தன. எதுக்குங்க இவனை இங்கே வச்சுட்டு குப்பை கொட்டணும்? என் பொண்ணோ போய் சேர்ந்துட்டா.
குழவி போல் கொட்டினாள் காமாட்சி. பல்வேறு வகையில் அவமானங்கள் தொடர்ந்தன ராகுலுக்கு. அவனது ட்ரஸ்டி பதவியை பறித்தனர். ஸ்டாஃப் எதிரில் அடிக்கடி அவமானப்படுத்தப்பட்டான். மாமாவுக்கு ஆதரவாக ஸ்வப்னா எவ்வளவு சொல்லியும் பெற்றவர்களிடம் இவளது பேச்சு எடுபடவில்லை. மாமா, அத்தை, நேரடியாகவே சொல்லிடுங்க. நான் இங்கே இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலைன்னா நான் போயிடுறேன். ஓஹோ, சிம்பாலிக்கா தினமும் சொல்கிறோமே, புரியலையா உன் மரமண்டைக்கு? நீ எல்லாம் என்ன பிஹெச்டி முடிச்சியோ? குழந்தைய கொடுத்துட்டு கிளம்பு. அது எப்படி மாமா, என் குழந்தை என் கூடத்தான் இருக்கும். நான் கிளம்புறேன், உங்களால் முடிஞ்சதை பார்த்துக்கோங்க என்று தனது அப்பா அம்மாவுடன் வந்து செட்டில் ஆனான். குழந்தையை தன் வசமாக்க நிதி தந்து நீதி பெற முயன்ற சுந்தரேசனின் முயற்சிகள் தோல்வியடைந்தன. தந்தையிடமே குழந்தை வளரணும் என்ற தீர்ப்பு வந்தது. ஸ்வப்னாவுக்கு மாப்பிள்ளை பார்க்கும் படலம். வந்த வரன்கள் யாரும் வீட்டோடு மாப்பிள்ளையாக இருக்க சம்மதம் தெரிவிக்கவில்லை. அந்த கண்டிஷனில் ஸ்வப்னாவுக்கும் உடன்பாடில்லை. ஒரு வழியாக வரன் ஒன்று அமைய, எக்ஸ்கியூஸ் மீ, நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் என்று கேட்ட ஸ்வப்னாவிடம் ஓகே என்று பால்கனிக்கு வந்தான் புது மாப்பிள்ளை கார்த்திக். ஒரே வாரத்தில் கல்யாணம் என்று நிச்சயித்து கல்யாண ஏற்பாடுகள் தடபுடலாக நடந்தன. ஸ்வப்னா தன் பெற்றோருடன் நகைக்கடை, புடவைக்கடை என்று பம்பரமாக சுழன்றாள். பிரீத்திக்கு நடந்த அதே பிரம்மாண்டமான திருமண மண்டபம். முகூர்த்தத்தன்று காலை. ஸ்வப்னா ஸ்வப்னா என்று ஒப்பனை அறையில் இருந்தவளை கூப்பிட உள்ளே இருந்தால்தானே வருவாள். ஒரே கலைவரம். செக்யூரிட்டி, ஏம்பா ஸ்வப்னாவை பாத்தியா? கல்யாண பொண்ணு நேற்று ரிசப்ஷனில் பார்த்துருப்பியே, இதோ இவங்க தான். ஐயா பார்த்தேன், கேட்டேன், என்னம்மா இவ்வளோ வேகமாக கார் எடுத்துட்டு எங்கே போறீங்கன்னு. ஏதோ வெட்டிங் ரிங் மாற்றணும்னு சொன்னாங்க ஐயா. செம ஸ்பீடாக ஓட்டிட்டு போனாங்க காரை. மொபைல் ஃபோன் போட்டு கேளுங்க ஐயா. காமாட்சி, வெட்டிங் ரிங் எல்லாம் கரெக்டாக தானே வந்திருக்கு, போய் பாரு. ஜுவல்லரிக்கு ஃபோன் போட்டார் சுந்தரேசன். சார், இப்போ வரைக்கும் வரல, முகூர்த்தம் இன்னைக்கு தானே என்று கேட்டவருக்கு பதில் தராமல் ஃபோனை கட் செய்தார் சுந்தரேசன். காமாட்சிக்கு பீதி தொற்றி கொண்டது. பிரீத்தி கார் விபத்தில் மரணமடைந்த நாள் மின்னல் அடித்தது. என்னங்க, எனக்கு பயமா இருக்குங்க, சீக்கிரம் போய் தேடுங்க. அவளுக்கு ஃபோன் அடித்தால் கட் செய்து கொண்டே இருந்தாள். போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இவருக்கு தெரிந்தவர்களிடம் ஸ்வப்னாவின் நம்பரை கொடுத்து எங்கு டிராவல் ஆகிறது என்று கேட்டதில் ஒரு உண்மை தெரிந்தது. ராகுல் வீடு இருக்கும் திசைதான் அது. காமாட்சி, கவலைப்படாத, கண்டுபிடிச்சிட்டேன். அவ அவனை பார்க்க போயிருக்கா. யாருங்க அவன்னா யாரு? அதாண்டி உன் முதல் மாப்பிள்ளை. அங்கே எதுக்குங்க அவ போகணும், அதுவும் இந்த நேரத்தில்? யாருக்கு தெரியும், வா போய் பார்க்கலாம்.
ராகுல் வீட்டில் ஸ்வப்னா. மாமா, எனக்கும் வீட்டோட மாப்பிள்ளையா பார்த்துட்டாங்க. இன்னைக்கு தான் கல்யாணம். ஆனால் நான் வேற முடிவு எடுத்துட்டேன். என்ன முடிவு? ஸ்வப்னா, நீ பேசுறது எல்லாமே தப்பு. சொல்லு, என்ன முடிவு எடுத்திருக்க? யாரையாவது லவ் பண்றியா? அப்பா கிட்ட சொல்ல பயமா? நான் வேணா அவர்கிட்ட பேசட்டுமா? மாமா ரொம்ப நல்லவர் ஸ்வப்னா. உங்க ரெண்டு பேர் மேலேயும் அவ்வளவு பாசம். அதனால தான் வீட்டோட மாப்பிள்ளையாவே பார்க்குறார். புரிஞ்சுக்கோ. அதெல்லாம் சரி மாமா, என் முடிவு என்னன்னு கேட்டீங்கல்ல. அக்கா போனதும் உங்களை எங்கள் வீட்டில் எவ்வளோ அவமானப்படுத்தினாங்க. எல்லாத்தையும் தாங்கிட்டு இப்போ வரைக்கும் அவர் நல்லவர்னு எப்படி உங்களால் சொல்ல முடியுது? பாவம், கை குழந்தைய வச்சுக்கிட்டு கஷ்டப்படுறீங்க. சித்தி சித்தி என்று ஓடி வந்து கட்டிக்கொண்டான் விஷ்ணு. என் கண்ணை தாண்டி என்னைக்காவது பேசியிருக்கீங்களா? உங்கள் சுண்டு விரல் கூட என் மேலே பட்டதில்லை. You are a true gentleman மாமா. சரி, அதை விடுங்க. ஒருவேளை எனக்கும் என் அக்கா நிலைமை ஏற்பட்டா கண்டிப்பாக உங்கள் நிலைமை தான் எனக்கு புருஷனாக வரப்போகிறவருக்கும். எனக்கு பிறந்த குழந்தையும் தாய் இல்லாமல் வளரணுமா? அந்த குழந்தைங்க என்ன பாவம் பண்ணிச்சுங்க? அதனால் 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 என்ன? உங்களுக்கு மனைவியா, என் அக்காவோட குழந்தைக்கு ஒரு தாயா நீங்களே என்னை கல்யாணம் பண்ணிக்கோங்க மாமா. இது நான் உங்களுக்கும் குழந்தைக்கும் செய்கிற பிராயச்சித்தம். ப்ளீஸ் மாமா, புரிஞ்சுக்கோங்க. சரியா சொன்ன ஸ்வப்னா என்று மீனாட்சி ஆமோதித்தாள். நானும் இந்த குழந்தைக்காக வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கோன்னு கேட்டுக்கிட்டே இருக்கேன். பிடி கொடுத்து பேச மாட்டேங்கிறான். மகராசி, உங்க அக்கா தான் தெய்வமா இருந்து உன்னை இந்த முடிவு எடுக்க சொல்லியிருக்கா. சம்மந்தி வீட்டுக்காரங்க நல்லவங்க தாண்டா, நீ சொன்ன மாதிரி. பாவம் பொண்ணை பறி கொடுத்த சோகம், இப்படி நடந்துக்கிட்டாங்க. உன்னோட நிலைமை தெரிஞ்சு வேற எந்த பொண்ணாவது உன்னை கட்டிப்பாளாங்கிறது சந்தேகம். இதை விட நல்ல சந்தர்ப்பம் உனக்கு அமையாது ராகுல். அம்மா சொல்றத கேளு. ஸ்வப்னா சொல்றது தான் கரெக்டு. அம்மா, நீ சும்மா இரு, அவளை ஏத்தி விடாத. எமோஷ்னலா ஏதோ முடிவெடுக்கிறா அவ. நீங்க சொல்றது எல்லாமே கரெக்டுன்னு வச்சுப்போம். மண்டபத்திலேருந்து ஓடி வந்திருக்கா. பெத்தவங்க மனசு எவ்வளோ கஷ்டப்படும். புதுசா வந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கிட்ட எவ்வளோ அவமானம். இதையெல்லாம் வெளியிலிருந்து கேட்டுக்கொண்டிருந்த காமாட்சியும் சுந்தரேசனும், சபாஷ் மாப்பிள்ளை, ஸ்வப்னா சொன்ன மாதிரி you are a true gentleman தான். எங்களை மன்னிச்சிடுங்க. இப்போ அவங்களுக்கு என்ன சமாதானம் சொல்றதுன்னே தெரியல என்று சொல்லி கொண்டிருக்கும் போதே, அந்த கவலையே உங்களுக்கு வேண்டாம் என்று கார்த்திக் உள்ளே நுழைந்தான். அன்னைக்கு பொண்ணு பார்க்க வரும்போது ஸ்வப்னா என்கிட்ட தனியாக பேசணும்னு சொன்னாலே எதுக்கு தெரியுமா? அவளோட இந்த முடிவை சொல்றதுக்கு தான்.
But I miss Swapna. இவ்வளோ நல்ல பொண்ணு எனக்கு மனைவியாக அமையலேன்னு ஒரு சின்ன வருத்தம். பட் இவர்களை சேர்த்து வைக்க நான் காரணமாக இருந்ததுனால வருத்தம் போய் சந்தோஷமே மிஞ்சியிருக்கு. அந்த நேரம் பார்த்து ஜுவல்லரி ஷாப்பிலிருந்து சுந்தரேசனுக்கு மொபைலில் அழைப்பு வர, ஐயா உங்கள் பொண்ணு வந்தாங்க, புதுசாக 2 மோதிரம் வாங்கி வேற பேர் என்கிரேவ் பண்ணிட்டு போனாங்க ஐயா. மாப்பிள்ளைய மாற்றிட்டீங்களா? இல்லைப்பா, நான் மாறிட்டேன், நீ ஃபோனை வை. மாப்பிள்ளை, நானே முன்னிருந்து உங்கள் கல்யாணத்தை நடத்தி வைக்கிறேன். But one condition. ஐயோ மாமா, மறுபடியும் வீட்டோடு மாப்பிள்ளையா? சீச்சி, இந்த முறை எல்லாமே என் சம்பந்தி விருப்பப்படி நடக்கணும், அதான் எங்கள் ஆசை. என்ன காமாட்சி சொல்கிற? சரவணனும் மீனாட்சியும் ரொம்ப சந்தோஷம் சம்பந்தி என்று சொல்ல ஸ்வப்னா கையில் வைத்திருந்த மோதிரங்கள் கை மாறின. அதில் ஸ்வப்னா வெட்ஸ் ராகுல் என்று என்கிரேவாகி இருந்தது. இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. கடைசியில் ரொம்ப சந்தோஷமாக முடிச்சிருக்காங்க கதையை.